செல்வி, ஆனந்தியை கொஞ்சம் கூப்பிட.
மறந்தே போச்சு பாத்தியாக்கா. வெயிட் பண்ணு, நான் போய் கூட்டிட்டு வரேன். ஆனந்தி, ஆனந்தி, யார் வந்திருக்கான்னு வந்து பாரு.
வர்றேம்மா. பெரியம்மா நீங்களா? பூமாரி அக்கா, கார்த்தி. கார்த்திக் ஏன் அங்கே வந்திருக்காரு? ஐயோ, அத்தை வேற கூட்டிட்டு வந்திருக்காரு. ஏதாவது வந்து அம்மா கிட்டே சண்டை போட போறாங்களா? செத்தடி இன்னைக்கு.
ஆனந்தி, உன்கிட்ட அந்த மாதிரி பேசுனதுக்கு என்ன மன்னிச்சிரு.
மன்னிப்பா? ஏன் கிட்டயா? எதுக்கு பூமாரி அக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் உள்ளது தானே சொன்னீங்க. எனக்கு ஒன்றும் வருத்தம்லாம் இல்லை.
வருத்தம் இல்லாம தான் வீட்டை விட்டு இங்க ஓடி வந்தியா?
அப்படியெல்லாம் இல்லைக்கா, நான் அம்மாவை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் கிளம்பி வந்துட்டேன்.
இவங்கெல்லாம் பேசுறத பார்த்தா ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுதே. இந்த ஆனந்தி சும்மா இருக்காம ஏதாவது பிரச்சனை எழுப்பி விட்டாளோ? ஐயோ கடவுளே, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஏமா ஆனந்தி இங்க வந்த? அங்க இருக்க வேண்டியனே.
நம்ம கிட்ட தான் பேசுகிறாங்களா? ஒரு வாட்டி கிள்ளி பார்த்துக்கிடலாம், உண்மையா பொய்யான்ட்டு. ஆ, வலிக்குது. உண்மைதான். என்னடா நடக்குதுங்க?
என்ன ஆனந்தி, ஓடி வந்தா விட்டுருவோமா?
ஐயோ கார்த்தி, நான் வேணும்னே பண்ணலை. சரி, நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் அந்த மாதிரி முடிவெடுத்தேன்.
அக்கா, என்னக்கா பிரச்சனை? ஆளுக்கு ஆள் பேசிட்டே இருக்கீங்க, என்னாலே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சம்மந்தியம்மா, உங்கள் வாயாலே சொல்லுங்க, அப்பந்தானே நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க சம்மந்தி அம்மா. ஆனந்தி அம்மா, ஆனந்திய என் கடைசி பையனுக்கு பொண்ணு கேட்க தான் வந்திருக்கோம். என்ன சொல்றீங்க நீங்க?
செல்வி, நான் சொல்கிறேன் கேளு.
அக்கா, என்னக்கா சொல்றாங்க பூமாரி அத்தை?
ஆமாம் செல்வி, கார்த்தியும் ஆனந்தியும் லவ் பண்ணுறாங்க. அதுக்கு தான் அவங்க பொண்ணு கேட்க வந்திருக்காங்க.
ஏ ஆனந்தி, உன்னை எதுக்குடி அங்கே அனுப்பி வச்சேன்? லவ் பண்ணிட்டு வரவா அனுப்பி வச்சேன்? ஐயோ, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச உன்னை கொன்னே போட்டுருவாரு போ இன்னைக்கு.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, அடிக்காதம்மா, ப்ளீஸ்மா, வலிக்குது.
விடுங்கம்மா, எதுக்கு இப்போ அந்த பிள்ளைய அடிக்கிறீங்க? என்னடி பண்ணி வச்சிருக்க? இது மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல. இப்போ சும்மாவே அந்த மனுஷன் என்ன போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, இதுல நீ வேற அடி.
செல்வி, பொறுமையா இருமா, இந்த மாதிரி பண்ணாத.
நீங்க சும்மா இருங்கக்கா. உங்க வீட்டுக்கு நம்பி அனுப்பி வச்சேன், என்னக்கா அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க? ஏற்கனவே ஏற்கனவே உள்ள பிரச்சனையில இன்னும் நான் அடி வாங்கிட்டு இருக்கேன். அந்த பிரச்சனை முடிஞ்சு கூட முடியல, இதுல வேற இன்னொரு பிரச்சனை இழுத்து கொண்டு விட்டுருக்கா.
செல்வி சும்மா இரு, எல்லாமே நடக்கணும்னு இருந்தது நடந்திருக்கு. தேவையில்லாம நீ வம்பு கூட்டம் போடாத.
அக்கா, இவளையெல்லாம் அப்படியே அடிச்சு கொல்லணும், அப்பதான் சரியா வருவா. என் மானத்தை வாங்குறதுக்கே பிறந்திருக்கா எனக்குன்னு வந்து.
செல்வி, அந்த மாதிரிலாம் பேசாதம்மா.
அத்தை, ஏன் அத்தை அவளை அடிக்கிறீங்க? விடுங்க, அடிக்காதீங்க.
இங்க பாருப்பா, யார் உனக்கு அத்தை? அந்த மாதிரிலாம் கூப்பிடாத. என் வீட்டுக்காரர் மட்டும் கேட்டாவளோ அவ்வளோதான், உன்னை என்ன அடி அடிப்பாருன்ட்டு என்னால் கண்ணால் பார்க்க முடியாதுப்பா. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடுங்க. ஏம்மா அப்படி சொல்றீங்க? எங்கள் பையனுக்கு பொண்ணு கட்டித்தர உங்களுக்கு விருப்பம் இல்லையா? ஐயோ அம்மா, அவளோட அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரியாது. தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க. இவன் மட்டும் இந்த மாதிரி லவ் பண்ணி ஒரு பையனை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு விஷயம் தெரிஞ்சுதுன்னு வைங்களேன், அவ்வளோதான். நாங்கள் ரெண்டு பேரும் நடுத்தருவில் தான் நிற்கணும். எங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே வெளியே பற்றி விடணும்னு தான் அவர் பேசிட்டு இருக்காரு. இதை வேற நீங்கள் வேற இந்த மாதிரி கூட்டம் போடாதீங்க, வெளியே போங்க தயவு செஞ்சு.
அம்மா, கார்த்திமா.
வாய மூடடி.
செல்வி, நானும் பொறுமையாக போய்கிட்டே இருக்கேன். என்ன ஒரு எல்லைக்கு மீறி போயிட்டு இருக்க? இப்போ என்ன லவ் பண்ணுறது ஒரு குத்தமா? அதுவும் இல்லாமல் பூமாரி அத்தை எவ்வளோ தங்கமானவங்க, அவங்களையும் வச்சுக்கிட்டு இப்படி பொண்ணை அடிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்லை? விடு.
அக்கா, என் நிலைமை தான் உனக்கு தெரியும்லக்கா. அவர்கிட்ட மாட்டினோம் அவ்வளோதான். இன்னைக்கு எல்லாருமே செத்தோம். இன்னைக்கு எல்லாரும் சட்னி தான்.
ஏம்மா இன்னும் அவருக்கே பயந்துட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாருமா. கார்த்தி ரொம்ப நல்ல பையன்மா, ப்ளீஸ்மா. அவங்களே இறங்கி வந்திருக்காங்க, ப்ளீஸ்மா. எனக்கும் கார்த்திக்கும் பேசுங்கம்மா, ப்ளீஸுங்கம்மா.
அடிச்சே கொன்றுவோம் உன்னை. என்னடி நினச்சிட்டு இருக்க? என்ன அம்மா நினைச்சியா இல்லை வேற என்ன நினைச்ச?
அம்மா ப்ளீஸ்மா.
இங்க பாருங்கம்மா, எல்லாரும் முன்னாடி இந்த மாதிரி அடிக்காதீங்க. இது ஒன்றும் நல்லா இல்லை பார்த்துக்கோங்க பார்க்கறதுக்கு. என் தம்பிக்கு என்ன குறைச்சல்? இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான். இன்னும் ரெண்டு மாசத்துல நல்ல ஜாப்பை பார்த்து செட்டில் ஆக போறான். அதுக்கப்புறம் நாங்களே வந்து பேசி கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம். ஏன் இந்த மாதிரி அடிக்கிறீங்க? அவங்க அப்பா வரட்டும், நான் பேசுறேன்.
தம்பி, நிலைமை புரியாமல் பேசாதீங்க தம்பி. அவங்க அப்பா இருக்கிறதுலே ரொம்ப பெரிய கோவக்காரரு. நான் தான் சொன்னேன்ல, அவர் வந்தாருன்னா என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, அதான் நல்லது.
இன்னும் எத்தனை காலண்டி இப்படி பயந்துட்டு இருக்க போற அவருக்கு? உனக்கு ஒரு வேலை இல்லையா? போகட்டுமடி, உங்கள் ரெண்டு பேரும் வெளியே போக சொன்னால் போக சொல்லட்டும். என் வீடு இருக்குல்ல, அங்கே வந்துருங்க.
அக்கா, என்னக்கா இப்படி பண்ணுற? அவரை பற்றி தான் தெரியும்ல.
தெரிஞ்சுதானடி கல்யாணம் பண்ண. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணுக்கு லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறியா நீ?
தெரியாமல் பண்ணிட்டேக்கா. அப்போ பண்ண தப்பு தான், இப்போ வந்து என்னை பிடிச்ச ஆட்டுது.
சும்மா இரு சரியா? கார்த்திக் ரொம்ப நல்ல பையன். பூமாரியோட ஹஸ்பண்டை பார்த்துருக்கீல, அருண் தம்பி எவ்வளோ தங்கமான ஆள். அதை மாதிரி தான் பையங்க எல்லாருமே நல்ல தங்கமானவங்க. கட்டி கொடு, நல்லா பார்த்துப்பாங்க.
அக்கா, நான் சொல்கிறது உனக்கு புரியலையா? அவர் மட்டும் வந்தார் அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம எல்லாருமே உண்டில்லன்னு பண்ணிடுவார். தயவு செஞ்சு கூப்பிட்டுட்டு கிளம்புங்க. இன்னொரு நாளைக்கு பூமாரியை மட்டும் கூட்டிகிட்டு வாங்க போதும். ஏமா இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? என் பையன் ஆசைப்பட்டான்னா உங்கள் வீட்டு வாசப்படி ஏறி பொண்ணு கேட்குறேன். வந்தவங்க கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிடுறீங்க? இங்கே பாருங்க பூமாரி அத்தம்மா, இந்த மாதிரி தான் நடந்துக்கிடணுன்ட்டு எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் மட்டும் வந்தாருன்னா அவ்வளோதான், உங்களையெல்லாம் என்ன கேள்வி கேட்பாருன்னு தெரியலை. அதனால தான் நானும் கோவப்படுற மாதிரி சொல்கிறேன் உங்ககிட்ட. தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்கம்மா. நீங்கள் அவமானப்படுறதை என்னால் கண்ணால் பார்க்க முடியாது, அதுக்கு தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கம்மா, ஆனந்திக்கு ஒரு சொட்டு நகை கூட நீங்கள் போட வேண்டாம். எந்த சீர்வரிசை எதுவுமே செய்ய வேண்டாம். என் பையனுக்கு பொண்ணை தந்தால் மட்டும் போதும். எங்ககிட்ட எல்லாமே இருக்குது. அவர் வரட்டும், நாங்கள் பேசுகிறோம். இல்லைம்மா, அவரை பற்றி தெரியாது. அன்னைக்கு ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளை வந்து கேட்டதுக்கு வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாரு. அந்த மாதிரி ஆள். இப்போ உங்களையும் அந்த மாதிரி அவமானப்படுத்தினோம்னா என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. பூமாரி மனசும் கஷ்டப்படும்ல, அவளும் என் பொண்ணு தானே. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார். அவர் வர நேரம் தானே, வரட்டும். ஐயோ, இவங்க வேற சொன்னால் கேட்க மாட்டேங்காங்களே. அந்த மனுஷன் வேற ஒரு குறுக்குலோ, என்னெல்லாம் பதில் சொல்லுவாருன்னு தெரியலையே. ஐயோ, சித்தப்பா வந்துட்டாரு.
ஆ ஓகே ஓகே, சரி போனை வை. என்னடி விஷக்காரி, என்ன சாப்பாடு வச்சிருக்க? விஷமா ரசமா? இதுங்கெல்லாம் யாரு? அட பூமாரி, நீ எப்படி வந்தங்க?
சித்தப்பா, இப்பதான் வந்தேன்.
எங்க உன் ஆண்டுகளெல்லாம் காணோம்?
அதுங்கெல்லாம் வீட்ல
தூக்கிட்டு வர வேண்டின.
தூங்கிட்டு இருந்ததுங்க, அதான் தூக்காம வந்திருக்கேன்.
ம் சரி சரி. என்ன குடும்பத்தோட கூட்டிட்டு வந்திருக்க? இங்கே தான் சாப்பாடா எல்லாத்துக்கும்?
எங்க இவங்க எல்லாரும்?
என்ன எல்லாரும் எதுக்கு வந்திருக்காங்க? பாய் விரிச்சு தூங்குறதுக்கா?
செல்வி நீ சுமாரு, நான் சொல்லிக்கிறேன்.
என்ன அன்னைக்கு ரொம்ப குரல் உயருது?
இங்கே பாருங்க தம்பி, இவங்க எல்லாரும் ஆனந்தியை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. அவங்களோட கடைசி பையனுக்கு ஆனந்தியை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனந்திக்கும் அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால கட்டி வைங்க.
என்னதே பொண்ணு கேட்டு வந்திருக்காங்களா? வெளியே போங்க எல்லாரும். ஏ என்னடி உன்னை எதுக்கு அனுப்புனாங்க? படிக்க அனுப்புனா இல்லை வேற எதுக்காவது அனுப்புனா? ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், எல்லாமே தப்பா போயிட்டு இருக்கு. என்னடி நினைச்சிட்டு இருக்க மனசுல?
அப்பா எனக்கு கார்த்திக்கை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கார்த்திக்கை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ப்ளீஸ்ப்பா.
அடிச்சான் வையன் பல்லு முப்பத்தி ரெண்டு கிலோ வந்து விழுந்துரும் பாத்துக்கோ. எவன்டி அவன் கார்த்திகி?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா.
நான் தான் சொன்னேன்லம்மா, அந்த மனுஷன் அப்படிதான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவார். நீங்கள் தப்பாக நினச்சிக்கிடாதீங்கம்மா. நீங்கள் தயவு செஞ்சு போயிடுங்க. இவர் வாயிலெல்லாம் நீங்கள் வசம் வாங்குறதுக்கு அங்கே நிற்கிறீங்க. இருங்க, நான் பார்த்துக்கடுறேன். ஐயா
அது யாரு?
இங்கே பாருங்க ஐயா, ஆனந்திக்கு ஒரு சொட்டு நகை கூட போட வேண்டாம். என் பையனுக்கு ஆனந்தியை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் கல்யாணம் மட்டும் பண்ணி தந்தா போதும்.
ஓ அப்படியா? அப்புறமா என்ன வேற எதுவும் இல்லையா?
அவ்வளோதான் ஐயா.
வேற ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன்.
கொஞ்சம் ஒழுங்கா பேசுங்க, அது எங்க அம்மா.
ஓ உங்க அம்மா தானா? எனக்கு தெரியாது தம்பி, சாரி.
நக்கலால பேசுறாரு, சரியான ஆளா இருப்பார் போலயே.
நீ தான் மாப்பிள்ளையா? உனக்கு தான் அதுக்குள்ளே கல்யாண ஆசை வந்துடுச்சா?
வாய் அடக்கி பேசுங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏய் கார்த்தி, பொறுமையா இருடா, சண்டை போட்டுறாதே, அதுக்கப்புறம் காரியம் எல்லாம் வம்பா போயிடும்.
தம்பி என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
உனக்கு என்ன வேணும்? அவன் தானே சொன்னான் எங்க அம்மா கிட்ட பேசாதீங்கன்ட்டு, அதான் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க தம்பி, நீங்க பேசுறது ஒன்றும் நல்லா இல்லை பார்த்துக்கோங்க. பொண்ணு ஆசைப்படுறா, கட்டி வைக்கிறத விட்டு உங்களுக்கு வேற என்ன வேணும்?
அதை சொல்லு, நீ யாரு? என் பொண்ணு ஆசைப்படுவா, என்ன நான் பண்ணுவா, அதுக்காக நான் சரின்னு சொல்லணுமா? அப்ப நான் எதுக்கு இருக்கேன்?
நீங்க எதுக்கு இருக்கீங்க? கல்யாணம் பண்ணி தரதான் இருக்கீங்க. பொண்ணை இவ்வளோ நாளாக வச்சிருந்ததே பெரிய விஷயம், இன்னுமா வச்சுட்டு இருக்க போறீங்க? அவ மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை, கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நல்லது.
ஓ அப்படியா? நீ தானே இந்த வீட்டோட நாட்டாம? சரி நீங்களே பார்த்துக்கோங்க. அப்போ இந்தாங்க வீட்டு சாவி, நீங்களே பார்த்து குடும்பத்தை நடத்துங்க.
அக்கா நீ வேற ஏன்க்கா சும்மா இருக்கா கொஞ்ச நேரம்.
வாடி இவள ஒளிஞ்சு கிடக்குதியா பின்னாடி? வெளியே வா கொஞ்சம்.
என்னங்க?
என்னடி எல்லாம் ஓ நாடகம் தானா? நீ தான் அந்த மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கியா?
சத்தியமா எனக்கு தெரியாதுங்க, இப்பதான் வந்து நிற்கிறாங்க. என்ன ஏதுன்னு இப்பதாங்க நான் கேட்டுட்டு இருக்கேன்.
செய்வடி நீ நல்லா செய்வ. உன் பொண்ணுக்கு என்ன இந்த ஊர்ல மாப்பிள்ளையே கிடைக்கலையா? அசல் ஊர்ல போய் பார்த்துட்டு வந்திருக்க. ஏற்கனவே ஒரு தடவை ஒரு மாப்பிள்ளைய வெளியே பத்தி விட்டது காணாதா?
எங்க நம்ம பொண்ணு ஆசைப்படுறான்ட்டு அவங்க வந்திருக்காங்கங்க. எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சாலும் சரி வைக்காட்டாலும் சரி, என்ன விட்டுருங்க.
ம் அந்த பயம் இருக்கணும். இந்த வீட்டோட நாட்டாம யாரு?
நீங்கள் தாங்க.
இந்த வீட்டோட டான் யாரு?
இந்த வீட்டுக்கு ஓனர் யாரு?
நீங்க.
ம், அந்த பயம் இருக்கட்டும். சரி சரி, இந்த கும்பலையெல்லாம் வெளியே துரத்தி விடு சீக்கிரமா.
எங்க வீட்டுக்கு வந்தவங்கள எப்படிங்க வெளியே துரத்துறது?
ம், கையை வச்சுதான். ஏன் கை ஒழுங்கா தானே இருக்கு? நேற்று எதுவும் அது உடச்சிடலையேண்ணா. என்னடி ஆ ஆள் நிற்காங்கன்னு பார்க்குறேன். இல்லை அவ்வளோதான் பார்த்துக்கோ. வெளியே பற்றி விடு எல்லாரையும். வந்துட்டாங்க பொண்ணு கேட்கறதுக்கு. தள்ளுங்கடி.
நான் தான் சொன்னேன்ல அந்த மனுஷன் இப்படித்தான்ட்டு. மன்னிச்சுக்கோங்கம்மா, மனசுல எதுவும் வச்சுக்கிடாதீங்க. இதனால பூ மாதிரியே எதுவும் பண்ணிடாதீங்கம்மா. சே சே அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். பொண்ணு லவ் பண்ணதுனால இந்த மாதிரி பேசுறாரு போல. ஒரு ரெண்டு நாள் ஆனால் எல்லாம் சரியாக வந்துடும். நான் என் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து பொண்ணு கேட்குறேன், நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க. பூமாரி கிளம்பலாமா? அத்தை நான் தான் சொன்னேன்ல, அவர் புத்தியே அப்படிதான் அத்தை. ஆனந்தியை கட்டி தர்றதெல்லாம் கஷ்டம் அத்தை.
என்ன இவர் இப்படி இருக்காரு? ச்சே.
என்ன பூமாரி, பாவம் இந்த ஆனந்தியும் அந்த அம்மாவும் எப்படி அவர் கூட இருக்காங்க?
ஆமாங்க கஷ்டம்தான்.
இங்கே பாருங்க சம்மந்தியம்மா, நான் கண்டிப்பாக ஆனந்தியே கார்த்திக் தான் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுவேன். அவர் கிடக்காரு, அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வந்து இவர்கிட்ட பேச சொல்கிறேன், எல்லாம் சரி வருவார். நீங்கள் ஒன்றும் மனசில் வச்சுக்கிடாதீங்க.
ஆ சரிங்க சம்மந்தியம்மா, அப்போ நம்ம கிளம்புவோமா? ஆனந்தி அழாதம்மா, நீ தான் என் வீட்டு மருமக சரியா?
மன்னிச்சுக்கோங்க அத்தை, எங்கள் அப்பா முன்ன பின்ன பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, அதை மனசில் வச்சுக்கிடாதீங்க. அவர் எப்போவுமே அப்படிதான், எங்கள் அம்மாவையும் என்னையும் போட்டு அடி அடின்னு அடிப்பார். சின்ன வயசில் ஒரு மார்க் குறைஞ்சாலும் சரியான அடி விழும் எனக்கு. இப்போவும் அதே மாதிரி தான் எங்கள் அம்மா அவர்கிட்ட கிடந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரிம்மா அழாத, நீ ஏன் இப்படி போட்டு அழுதுட்டு கிடக்க?
ஆனந்தி அழாத ஆனந்தி, நீ அழுகிறத என்னால் பார்க்க முடியல. சாரி கார்த்தி, உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு டீ கூட போட்டு தர முடியல. இப்படி அவமானப்படுத்தி திருப்பி அனுப்புறது ஆயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ தானே என் வீட்டுக்கு வரப்போற, இனி ஒரே டீயாக தான் குடிக்க போகிறோம் சரியா? மனசில் எதுவும் வச்சுக்கிடாத, அழாத, தைரியமா இரு. உனக்கும் கார்த்திக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் சரியா?
ரொம்ப thanks அத்தை. அவர் இவ்வளோ தூரம் அவமானப்படுத்தியும் நீங்கள் பெரிய மனசுத்தனமாக பேசுகிறீங்க. ஆனால் அவர் பாருங்க எந்த மாதிரி உங்களை எடுத்தறிஞ்சு பேசிட்டு போகிறாருன்ட்டு.
ச்சே, ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. உங்கள் வீட்டுக்கு என் ஆனந்தி வர முடியாதுன்னு நினச்சா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. ஏம்மா அப்படி சொல்கிறீங்க? ஆனந்தி கண்டிப்பாக என் வீட்டுக்கு தான் வருவா, நீங்கள் வேணா பாருங்க. அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அவளுக்காவது விடுதலை கிடைக்கும். இந்த வீட்டை விட்டு இந்த வீட்டில் உட்காந்து நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு கிடக்குறோம். கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் மாறும் சரியா?
அத்தை, உங்கள் பொண்ணு எனக்கு தான், அதை யார் நினச்சாலும் தடுக்க முடியாது. பார்ப்போமா, இவராது யாராவது யாராவது தடுக்க நினச்சாங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான்.
மாப்பிள்ளை, ஐயோ மாப்பிள்ளன்னு வாயில வந்துடுச்சு. மாப்பிள்ளன்னு கூட கூப்பிட்றதுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல உங்களை.
அத்தை தாராளமாக கூப்பிடுங்க. ஆனந்தியை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அவர் என்ன பண்ணுறாருன்னு நான் பார்க்குறேன்.
அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது மாப்பிள்ளை, ரொம்ப மோசமான ஆள். ஆனந்திக்கு அவர் தெரியாம தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமே தவிர அவர் விட மாட்டார்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை அத்தை. அவரோட சம்மதத்தோட எப்படி கல்யாணம் பண்ணணும்ட்டு எனக்கு தெரியும். சரிங்க அத்தை, அப்போ நாங்கள் வர்றோம்.
ஆனந்தி, அழாத, தைரியமா இருக்கணும். கார்த்திக்கு ஒய்ஃபா வர போறவ நீ இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க. கார்த்திக் என்ன பெரிய புலியா? ஆமா, புலிதான். அழாத, கண்ணத்தோட. ம் சரி.
இப்போ நாங்கள் வரோம்மா. ஆனந்திமா வரோம், சரியா?
ம் சரிங்க அத்தம்மா.
ஆனந்தி கவலைப்படாத, சரியா? எல்லாம் நல்லதே நடக்கும், அழுதுட்டு இருக்காத.
சரி ஆனந்தி, தைரியமா இருக்கணும் சரியா? இவர் கூட இவ்வளோ நாளாக நீங்கள் குப்பை கொட்டியாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தானே, நல்லா தைரியமா இரு. ம் சரி பெரியம்மா.
சரிம்மா, வர்றோம்.
ம் சரிங்க மாமா.